ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். astro Selva Salem. நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவு பூட்டிய அறையும் வக்ர கிரகங்களும் என்ற தலைப்பில் வக்ர கிரகங்கள் சார்ந்து பார்க்க இருக்கிறோம். ஜோதிடத்தில் வக்ர கிரகங்கள் சார்ந்த ஆய்வு நான் அநேக ஆய்வுகளை மேற்கொண்டதின் அடிப்படையில் ஒரு 40 முதல் 50 வரையிலான ஒரு குறிப்புகள் என்னுடைய அனுபவத்தில் ஒத்து போகிற விஷயங்களை முக்கிய குறிப்புகளாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் உங்களோடையும் பகிர்ந்து கொள்வதில் உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன். அந்த வகையில் நம்ம ஒவ்வொரு குறிப்பாக அந்த வக்ர கிரகங்கள் சார்ந்த பதிவை நான் கொடுக்க இருக்கேன். அதில் முதலாவதாக ஒரு பகுதி வக்ர கிரகத்தை பற்றி நிறையா சொல்லலாங்க. அதே போல் இந்த வக்ர கிரகங்கள் ஒரு பலனை மாற்றுவதில் ஒரு ஜாதகர், இவர் இவ்வளோ மர்மமான ஆசாமியாக இருக்கார், இவர் உண்மையிலே என்ன தான் நபர், என்ன கேரக்டரு, என்ன தொழில் செய்கிறாரு, இப்படின்னு பல விதமான கேள்விகள் ஒருத்தரை நோக்கி நமக்கு இருக்குது அப்படின்னா அதனுடைய பின்னணியில் அவருக்கு ஒரு வக்ர கிரகம் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவர் என்ன செய்கிறாருன்னே புரியாதுங்க, கூடவே இருக்கிற குடும்ப நபர்களுக்கே புரியாது. அப்படிப்பட்ட ஒரு இயல்புகள் அந்த ஜாதகரிடம் இருக்கும். அப்போ கண்டிப்பாக அவர்கிட்ட ஒரு வக்ர கிரகம் அவருடைய பர்த் சார்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்மாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பலன்களை கணிப்பதற்கு பெரிய விதமான தடுமாற்றத்தை உருவாக்கக்கூடியது வக்ர கிரகங்கள். அதே போல் இயற்கை வக்ர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள், இவர்கள் தான் இந்த பலனை அப்படியே இந்த தோசையை திருப்பி போடுற மாதிரி டக்கு டக்குன்னு திருப்பி போட்டுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் பூட்டிய அறை ப்ளஸ் வக்ர கிரகங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு உதாரணத்தை எடுத்து நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த வக்ர கிரகங்களை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகளில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். பட் அதை பேசிக் விஷயத்தை மட்டும் நம்ம இங்கே ஒரு அவுட்லைனில் கொடுக்குறேன். இந்த வக்ர கிரகங்கள் சார்ந்து வான்மண்டலத்தில் இது சூரியன், சூரியனை சுற்றி தான் ஏனைய கோள்கள் குறிப்பிட்ட வட்டப்பாதையில் ஒரு நீள்வட்ட வடிவத்தில் பயணிக்கின்றன என்பது ஒரு பேசிக்.
இதில் பூமிக்கு சூரியனுக்கு கம்பேர் பண்ணி உள்வட்ட கிரகங்கள் என்று புதன் சுக்கிரனும், பூமியை சுற்றி சந்திரனும், பூமிக்கு வெளிவட்ட கிரகங்களாக செவ்வாய், குரு, சனி ஆகிய கிரகங்கள் இருக்கிறார்கள். இந்த கிரகங்களை மட்டுமே நம்முடைய ஜோதிடத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டு அதை ஒரு தனி மனிதனுக்கான ஜாதக பலன்களாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த நிலையில் சூரியனை சுற்றி வரக்கூடிய பாதையில் சூரியனுக்கு உள்வட்ட கிரகமாகட்டும், அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் ப்ளஸ் பூமிக்கு அப்பாலே இருக்கக்கூடிய செவ்வாய், குரு, சனி அவரவர்கள் பாதையில் சுற்றி வரக்கூடிய காலகட்டத்திலே ஒரு எண்டில் போய் இப்படி திரும்பி வரக்கூடிய இந்த பாதை இருக்கு இல்லைங்களா? இங்கே பாருங்கள், படத்தில் நான் காட்டியிருக்கேன். இந்த டேர்னிங் பாயிண்ட், கர்வ்டு பிளேஸ், இந்த பிளேஸில் வந்த உடனே என்னென்னா பூமியின் சுற்றுவட்டத்திற்கும் பூமிக்கும் அந்த இதனுடைய சுற்றுவட்டத்திற்கும் ஒரு டிஸ்டன்ஸுங்கிறது ஒரு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய நிலையில் இருக்கும்போது ஒரு கதிர்வீச்சின் தன்மை காரணமாக, ஏன்னா பூமிக்கு ஒரு கதிர்வீச்சு இருக்குது, வக்ர கிரகத்துக்கு ஒரு கதிர்வீச்சு இருக்குது, சூரியனுக்கு இருக்குது, எல்லா கிரகத்துக்கும் ஒரு விதமான அந்த கதிர்வீச்சுக்கள் இருக்குது. அது ஒவ்வொரு ஃபோர்ஸில் சயின்ஸில் சொல்லி அழைக்கிறாங்க. நம்ம அறிவியலுக்குள்ளே போக வேண்டியதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கிரகங்கள் இந்த வட்டத்தில் திரும்பும் பொழுது ஒரு சின்ன சலனத்தை உருவாக்குது, ஒரு தடுமாட்டம் அதற்குள் ஏற்படும். இந்த பூமியினுடைய கிராவிட்டி ஃபோர்ஸை நோக்கி, பூமியை நோக்கி கொஞ்சம் அப்படியே சலனப்படும் இந்த வக்ர கிரகம். இந்த நிலை என்பது வக்ர கிரக ஆரம்ப கட்டமாக எடுத்துக்கிறோம். இது வக்ர நிலையோட ஆரம்ப கட்டம். இது வரைக்கும் நல்லபடி போயிட்டுருக்கக்கூடிய இந்த பிளானட்டு இந்த வட்டத்தின் இந்த சுற்றுவட்ட பாதை டேர்ன்டு கர்வ்டு ஏரியாவுக்கு வரும்போது ஒரு சின்ன சலனம் ஏற்படும். அந்த இடத்துல என்னென்னா அது ஒரு ஸ்லோ மோஷன் மாதிரி ஒரு இயல்பு தூரத்துலேருந்து பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது அதனுடைய இயல்புக்கு மாறான அந்த தன்மை தெரியும் பொழுது இந்த இடத்துல இதில் கிரகத்திற்கு ஒரு சிறிய பதட்டம் ஏற்படுது. அதுதான் வக்கர ஆரம்பம்னு சொல்கிறோம். அப்படியே வரும்பொழுது சூரியனுக்கு 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேர்கோட்டில் வரும்பொழுது முழுமையான வக்ரகதியை இந்த கிரகம் அடைகிறது. அப்பொழுது இந்த கிரகம் பூமியின் கதிர்வீச்சுக்களை நோக்கி முழுக்க முழுக்க ஈர்க்கப்படும். அந்த ஈர்ப்பு நிலையை தாண்டி சூரியனின் உந்துதலுக்கு ஏற்ப இது அந்த வட்டத்தை மீண்டும் தனது பாதையிலே அப்படியே கிராவிடேஷன் ஃபோர்ஸில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் மறுபடியும் அந்த வக்ர நிவர்த்தி என்ற இந்த பாதைக்கு வரும் பொழுது இந்த டிஸ்டன்ஸ் தாங்க டோட்டலாக வக்ர கதி பாதை அப்படின்னு சொல்கிறோம். இது டிகிரியில் மெசரபுளாக வரும் பொழுது ஒவ்வொரு டிகிரிக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குது, ஒவ்வொரு பலனாக மாறும்.
இதை நான் உங்களுக்கு சிம்பிளிஃபைவாக புரிஞ்சிக்கணுங்கிறதுக்காக இங்கே போட்டு காட்டியிருக்கேன். நான் ஒரு 3 ஸ்டேஜாக மட்டும் இங்கே எடுத்திருக்கேன். அதாவது செவ்வாய் வக்கர ஆரம்பத்தை இப்படியும் கரெக்டாக சென்டர் பாயிண்டில் வரும்போது முழுமையான வக்கரமாகவும், அப்படியே அதனுடைய மூமெண்ட்டில் வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட இந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிற மாதிரி காட்டியிருக்கேன். இதை 6ஆம் இடமாகவும், இதை 7ஆம் இடமாகவும், இதை 8ஆம் இடமாகவும் காட்டியிருக்கேன். இது உங்களுடைய ஒரு ரெஃபரன்ஸ் கைடாக வச்சுங்க. இதுதாங்க வக்ர கிரகம் அப்படிங்கிறது. அதாவது தனது சுற்றுவாட்ட பாதையில் சுற்றும் பொழுது அந்த டேர்ன்டு கர்வுடு ஏரியாவில் வரும் பொழுது பூமியை நோக்கி திரும்பக்கூடிய, பூமியை நோக்கி ஈர்க்கப்படக்கூடிய ஒரு சலனம், அது வக்ர கிரகம். அந்த சலனத்தை மீறி சூரியனின் கதிர்வீச்சுக்களால் அது தனது பயணத்தை தொடர்ந்து வக்ரகதியிலிருந்து மீண்டு அது தனது இயல்பான பாதைக்கு வரக்கூடிய அந்த நிலை, அந்த கிரகங்களின் வக்ரகதி என்று சொல்கிறோம். இப்போ நம்ம ராசி கட்டத்துக்கு வந்துடுவோம். இந்த உள்வட்ட கிரகங்கள் அப்படிங்கிறது புதன், சுக்கிரன். இது வருடத்தில் பல முறை சூரியனுக்கு அருகிலேயே 3 ராசிக்குள்ளேயே 90 பாகைக்குள்ளேயே பயணிக்கிறதுனால அப்பப்போ வக்ரம் அடைவாங்க, அப்பப்போ வக்ர நிவர்த்தி அடைவார்கள். அதனால் இவர்களுடைய வக்ரங்களை பெரியதளவுக்கு எடுத்துக்கிறதில்ல. அப்படியே அந்த வக்ர கிரகங்கள் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் பெரிய பாதிப்பாகவும் உணரப்படுவது இல்லை. ஆனாலும் அந்த பாதிப்புகள் என்பது அதனுடைய பலன்கள் என்பது சற்று டீவியேஷனில் இருந்தாலும் கூட அதனுடைய விபரீதங்கள் வீரியம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த வெளிவட்ட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், குரு, சனி ஆகிய இந்த 3 கிரகங்களும் மிக பெரிய அளவிற்கு தங்களுடைய பலன்கள், தங்களுடைய ஆதிபத்திய தன்மைகள் இதற்றின் மூலமாக ஜாதகருக்கு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்வார்கள். அதனால தான் இந்த கிரகங்களின் வக்ரத்தை பெரிய அளவிற்கு எடுத்துக்கிட்டு ஒரு பலன் பார்க்கும்போது கவனிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இப்போ சூரியன் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சூரியனுக்கு 6இல் வரும்பொழுது அந்த கிரகத்தின் முழுமையான வக்ரகதி ஆரம்பிக்கிறது. 7ஆம் இடத்தில் அது முழுமையான வக்ரகதியாக இயங்குகிறது. 8ஆம் இடத்திலிருந்து வக்ரகதி நிவர்த்தியை நோக்கி செல்கிறது. இப்போ 5லிருந்தே 9 வரைக்குமே வக்ரம் இருக்குது அப்படிங்கிறத சிலர் சொல்கிறோம். பட் இருந்தாலும் இந்த 3 பிளேஸ் அதிகப்படியான வக்ரத்தை குறிக்கக்கூடிய பிளேஸ். இது கிரகங்களுக்கு கிரகங்கள் எவ்வளோ டீவியேஷனில் இருக்குது அப்படிங்கிறது இங்கே மாறுபடும். செவ்வாய்க்கு ஒரு மாதிரி, குருவுக்கு ஒரு மாதிரி, சனிக்கு ஒரு மாதிரி மாறுபடும் என்றாலும் பொதுவாக 6, 7, 8 வக்ரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் 7ஆம் பார்வை, அதாவது சூரியனுக்கு 7ஆம் இடத்திலே இந்த 3 கிரகங்கள் வரும்பொழுது முழுமையான வக்ர கதியாக இயங்குவார்கள்.
ஒரு கிரகம் வக்ரகதியில் இந்த 3 வீட்டிலே இருந்தாலும் கூட 6ஆம் வீட்டில் இருக்கும் பொழுதும், 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுதும், 8ஆம் வீட்டில் இருக்கும் பொழுதும் தங்களுடைய பலன்களை ஏற்ற இறக்கத்தோடு தான் கொடுப்பார்கள். வக்ரம் என்று பார்த்தவுடன் எல்லா வக்ரத்துக்கும் ஒரே பலனை பார்க்கக்கூடாது. அது பலன்களை இன்னும் ப்ரிசிஷனாக அவுட்புட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் சான்றுகளாக இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு வக்ர கிரகத்தோடைய முழுமையான தன்மைகள்ங்கிறது அது 7ஆம் பாவத்தில் இருக்கிற கிரகத்திற்கு பவர் அதிகம். இப்போது ஒரு உதாரணம் நம்ம பார்த்துருவோம். இப்போ இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு லக்னம் தனுசு லக்னத்தை கொடுத்துருக்கேன். ஏதோ ஒரு லக்னம் நம்ம வச்சுக்கணும், அதனால் இங்கே தனுசு லக்னத்தை கொடுத்துருக்கோம். இப்போ இந்த தனுசு லக்னத்தின்படி இந்த தனுசு லக்னத்திற்கு லக்னம் ப்ளஸ் 4ஆம் அதிபதி குருவாக வர்றார். அந்த குரு சூரியனுக்கு 6இல் இருக்கலாம், 7இல் இருக்கலாம், 8இல் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த 3 பிளேஸும் இவருக்கு வக்ரம் தான். அதாவது லக்னத்திற்கு 10ஆம் இடம், லக்னத்திற்கு 11ஆம் இடம், லக்னத்திற்கு 12ஆம் இடம். இடம் என்று லக்னத்திற்கு என்று பார்த்தால் இது போன்று கணக்கு பார்க்கணும். சூரியனுக்குன்னு பார்த்தா இந்த கணக்கு பார்க்கணும். இப்போ சாஃப்ட்வேர்லேயே எல்லாத்துலேயும் வந்துருச்சு. ஒரு கிரகம் வக்ரம் அப்படின்னா ரெஸ்ட்ரோகிரேன்னு போட்டு வந்துடுது. ஸோ இதில் பாருங்கள், லக்னாதிபதியான குரு 3 இடத்துல எங்கே வேணாலும் இருக்கலாம். அவரவர் பிறந்தபோது எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் பலன் என்பது மாறுபடுங்க. அதாவது 6 இங்கே 8இல் இருக்கும்பொழுது இங்கே வக்ரத்துக்கு உள்ளே வரக்கூடிய சலனம், வக்ரத்தை விட்டு நீங்கி செல்லக்கூடிய சலனம், இந்த சலனம் என்கின்ற அந்த நிலையில் இருக்கும் பொழுது லிட்டில் கன்ஃபியூஷன் அப்படிங்கக்கூடியது அந்த ஜாதகருக்கான விளைவாக அது கிரகம் ஏற்படுத்தும். உதாரணமாக இவர்களுக்கு வக்ர கிரகத்தமான இந்த குருவின் தசை, அதாவது லக்னாதிபதியோட தசை வரும் பொழுது இந்த ஜாதகருக்கு இந்த பாவங்கள் சார்ந்து, அதாவது இந்த குரு நிற்கக்கூடிய பாவம் ப்ளஸ் இந்த ஆதிபத்திய பாவம் சார்ந்து ஒரு பதட்டம், சலனம், எது பண்ணலாம் எதை பண்ண வேணாம் அப்படிங்கக்கூடிய பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அந்த வக்ர கிரகம் ஸ்டார்ட் அப்பில் இருக்கும். நம்ம இந்த தலைப்பு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, பூட்டிய அறையும் வக்ர கிரகமும் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் அதனுடைய சாவி எங்கேங்க அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கோம். இப்போது ஒரு வக்ர கிரகம், அதனால தான் சொல்லுவாங்க, வக்ர கிரகத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஆதிபத்தியத்தை விடுத்து காரகத்துவத்தை பெரிதளவில் செய்யக்கூடியதாக அது இருக்கும் அப்படின்னு ஒரு வரியில் முடிச்சிருவாங்க. ஆனால் அது ஏன் ஆதிபத்தியத்தை குறைத்து காரகத்துவத்தை மட்டுமே பெரிதளவில் தான் நின்ற வீட்டின் வாயிலாக மட்டுமே பார்க்குது அப்படிங்கிறதுக்கு பின்னணி காரணத்தை நம்ம எடுக்கணும். அதாவது பூட்டிய அறைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். பூட்டிய அறைக்குள்ளே போய் அந்த குருவை வந்து உள்ளே போட்டு வச்சிடுறீங்க. பிறக்கும் பொழுது அந்த குரு என்ற வக்ர கிரகம் நின்ற வீடு ஒரு இருட்டுக்குள்ளே போய் அந்த சாவியையும் பூட்டியை ரெண்டையுமே அந்த ரூம்குள்ளே போட்டு வச்சிடுறாங்க. நல்லா வீட்டை பூட்டி ரூமை பூட்டி அந்த சாவியை என்ன பண்ணுறாங்க, அந்த ரூம்குள்ளே போட்டுடுறாங்க. இப்போ என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் நின்ற வீடு, வக்ர கிரகம் சார்ந்த கிரகம் நின்ற வீடு, அந்த கிரகத்தின் காரகத்துவத்துக்கு என்றைக்குமே அழிவு கிடையாது. அந்த ரூம்குள்ளே அந்த பொருள் இருந்தாலும் அந்த பொருள் பொருளாக தான் இருக்குது. அந்த பொருளுக்காற்ற தன்மைகள் எதுவுமே மாறலை. ஒரு பெரிய ஒரு 10 பொட்டி நிறையா தங்க நாணயங்களை பூட்டி வச்சு அந்த ரூம்குள்ளே வச்சாலும் அது தங்கம் தங்கமாக தான் இருக்கும் எத்தனை வருஷம் ஆனாலும். ஸோ அதனுடைய காரகத்துவம் என்பது இயல்பு மாறவே மாறலை. ஆனால் அது மறைக்கப்பட்டுருச்சு, அது ஒளித்து வைக்கப்பட்டிருக்கு, ஒரு ரூம்குள்ளே பூட்டி கிடக்குது. இந்த லக்னாதிபதிக்கு உயர்வே கிடையாது. இந்த லக்னாதிபதி என் வாழ்க்கையில் உயர்வே இல்லை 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 அப்படின்னு சொன்னார்னா, லக்னம் 4ஆம் பாவம் சுகம், தாயார், வண்டி வாகனம், வீடு வசதிகள், அனைத்து வகையான சுகபோகங்கள், லக்னம் என்ற கௌரவம், லக்னம் என்ற அனைத்துமே அவருக்கு எங்கேயோ போய் மறைஞ்சு கிடக்குது, பூட்டி கிடக்குது. ஆனால் இப்போ அவர் அந்த சாவியை எடுத்து திறக்கணும். திறந்தாதான் இந்த லக்னம் என்ற ஆதிபத்தியம், 4ஆம் பாவம் என்ற ஆதிபத்தியம் இவருக்கு உயிர்த்தெழும். அப்போ இவருக்கு என்ன செய்யணுங்க? அந்த சாவி என்ன அப்படின்னா, அந்த சாவி என்பது இந்த லக்னத்திற்கும் 4ஆம் பாவத்திற்குமானது அந்த சாவி. அது எந்த வீட்டுக்குள்ளே இருக்குது? 6ஆம் வீட்டுக்குள்ளே. அதாவது சூரியனுக்கு 6 நீங்கள் 10ஆம் இடமா எடுத்துக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த 10ஆம் இடம் என்பது மாமியார் ஸ்தானம். மாமியார் ஸ்தானம் அப்படிங்கும் பொழுது இவருக்கு எப்போ மாமியார் வருவாங்க? கல்யாணம் பண்ணணும் ஜாதகர். அது பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் கல்யாணத்தை பண்ணணும். கல்யாணம் பண்ணால் தானே மாமியார் வருவாங்க. கல்யாணம் பண்ணாத மாமியார் எப்படி வருவாங்க அப்படின்னா, இவர் இளமையிலிருந்து திருமண காலம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப இவருக்குன்னு தனி செல்வாக்கு, தனி கௌரவம், தனி அந்தஸ்து அப்படிங்கிறதுல எதுவுமே கிடைக்காதுங்க. இவங்க அப்பா அம்மா எவ்வளோ வசதி வாய்ப்பாக இருக்கலாம், இவர் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், என்ன வேலைக்கு வேணாலும் போகலாம், என்ன செய்தாலும் இவருக்குன்னு தனி சுயம்பு அப்படிங்கக்கூடிய சுயமான இயல்பு, சுயமான மரியாதை அப்படிங்கிறது இவருக்கு வந்து பெரிய அளவுக்கு இருக்கவே இருக்காது. அதே போல் தனித்த சுகம், தனிப்பட்ட வகையிலான ஒரு வாகன வசதி, தனிப்பட்ட வகையிலான இவருக்கான சுதந்திரம், சில பொட்டன்சியல் எல்லாமே இவருக்கு வந்து அப்படியே மறைஞ்சு கிடக்கும். கல்யாணம்னு ஒன்று பண்ணி மாமியாருங்கக்கூடிய ஒரு அந்தஸ்து இவங்களுக்கு ஒன்று கிடைக்கும் பொழுது இவரின் கௌரவத்தை, இவரது சுகபோகங்களை மீட்டெடுத்து ரிவோக் பண்ணக்கூடிய சாவி எங்கே இருக்குது அப்படின்னா, கல்யாணம் பண்ணோன்னா இங்கே மாமியார்கிட்ட இருக்குது. இப்போ மாமியார் என்ற அந்த நபரிடம் இவர்கள் மதிப்பு மரியாதையோடு கண்ணியமோடு அவர்களுடைய சில சுய மரியாதைக்கு இணங்க இவர்கள் அவர்களோடு நல்ல புரிதலோடு மதிப்பு மரியாதையோடு அவர்களுடைய சில கவுன்சிலிங்கை கேட்கும் பொழுது இவர்களுடைய லக்னம் என்ற 4ஆம் பாவம் என்ற அந்த வீடு அந்த அறை திறக்கும். அப்போ அந்த அறைக்குள்ளே தான் சாவி இருக்குது. அந்த சாவியை பயன்படுத்தினால் அது திறந்துவிடும். ஆகவே அங்கே இவருடைய 10ஆம் இடம் என்ற சுய தொழில் அமைப்பும் அதிலிருந்து அவருக்கு அப்படியே ரிவோக் ஆகும். இப்போ நின்ற வீடு, சொந்த ஆதிபத்தியம் ரெண்டுமே அவருக்கு அங்கே அப்படியே ஸ்டெபிளைஸ் ஆகும். இங்கே பாருங்கள், சப்போஸ் குரு இவருக்கு 11ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. இந்த 11ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன அப்படின்னா, இவருக்கு பெருமை, சிறப்பு, அந்தஸ்து எல்லாமே இவங்க மூத்த சகோதரத்திட்ட இருந்து தான் கிடைக்கும். இவங்க அண்ணா மூத்த சகோதரர் இருக்கார் இல்லைங்களா, ஊர்லேயே பெரிய ஒரு அரசியலில் பெரிய ஆளாங்க அவர் இருக்கார்ல, அவருடைய தம்பி தாங்க இவர் அப்படின்னு சொல்லி அவரை வச்சு இவருக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க. ஏங்க அந்த கலெக்டர் இருக்கார் இல்லைங்க, அவருடைய தம்பிங்க இவர் அப்படின்னு கலெக்டர் அங்கே ஒரு பெரிய லெவலுக்கு புகழோடு வாழ்ந்துட்டு இருப்பார். இவர் சாதாரணமாக இருப்பார். ஆனால் அவரால் இவருக்கு வந்து ஒரு கிராமத்தில் இருப்பார், இவருக்கு ஒரு மரியாதை கிடச்சிட்ருக்கும். அப்போது இவருடைய பெருமை, இவருடைய சுகம் எங்கிருந்து திறக்கப்படுது அப்படின்னா, இவருடைய அண்ணன் அல்லது மூத்த சகோதரி இவர்களிடம் இவர் வந்து கரெக்டாக மதிப்பு மரியாதையோடு இருக்கணும். அவர்கள்ட்ட ஒபீடியண்ட்டாக நடந்துக்கும் பொழுது இவர்களுக்கு அந்த சாவி என்பது திறக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, ஜோதிடத்தில் எல்லா பரிகாரமுமே நம்முடைய உயிர்காரகத்துவத்தை சார்ந்ததாக தான் இருக்கும். நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள் எல்லாத்துலேருந்து விடுபடுறதுக்கு சாவி யார் அப்படின்னா நம்முடைய உறவுகள் தான். அப்போது நம்முடைய சுகங்கள், நம்முடைய தேவைகள் அனைத்தும் மறுக்கப்படுவதற்கும் லாக்காகிறதுக்கும் உறவுகள் தான் காரணம். இப்போ உறவுகளிடம் எந்த அளவிற்கு நாம் வந்து ஒரு ரிலையபிலிட்டியாக இருக்கணும், இருந்தால்தான் நம்முடைய லைஃப்பில் எல்லா கதவுகளும் திறக்கும் அப்படிங்கிறது ஜோதிடம் வந்து அழகாக எல்லா இடத்துலையும் காட்டும். ஸோ அதனால் என்னென்னா, பொருள் சார்ந்த விஷயங்களை காட்டிலும் உயிர் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள் தான் ஒவ்வொரு அறைக்குள்ளேயும் திறந்து விடக்கூடிய சாவியாக இருக்கும் அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல். பரிகாரங்கள் எல்லாமே அவர்கள்ட்டிருந்து தான் வருது. அதை எல்லாமே பார்த்துட்டு தான் நம்ம மற்ற பரிகாரங்கள் செய்தால் அது ஜெயிக்க முடியும். அது பரிகாரத்துக்குள்ளே போனால் அப்படி போகும் ட்ராக்கு. சரி, இப்போ இங்கே பாருங்கள், இதுவே குரு 12ஆம் இடமான இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த தனுசு லக்னத்திற்கு 12ஆம் இடம் இருக்குது அப்படின்னா அயனம் சயனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிறந்த இடத்தை விட்டு இவர் எப்போ வெளியில் போகிறாரோ அப்போ தான் இவருடைய லக்னமும் 4ஆம் இடம் என்ற அந்த அறை திறக்கும்.
இவர் செய்ய வேண்டியதெல்லாம் உள்ளூர்லேயே பிறந்த இடத்துலையே வாழ்கிற வரைக்கும் இவருக்கான சுகமேன்மை, இவருக்கான கௌரவம் என்பது துளியும் இவருக்கு வராது. ஆனால் இந்த லக்னாதிபதி என்பவர் 8ஆம் இடத்துல போய் வக்ர கிரகம் வக்ரமாகி அந்த வீட்டில் நின்றதால் இந்த கிரகம் நின்ற இடத்தை இண்டிகேட் பண்ணி இந்த அறைக்குள்ளே தான் என்னுடைய ரகசியம் இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுதுன்னு அர்த்தம். அப்போது இந்த அறையை நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். இந்த அறையை கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு ஆதிபத்தியமும் கிளியர் ஆகிடும். இது இந்த கிரகத்துக்கு மட்டும்தான் பார்க்கணுங்களா அப்படின்னா இதுக்கு பின்னால் இன்னும் நிறையா விஷயம் இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு கிரகம் ஏதோ ஒன்று இருக்குது. இப்போ இங்கே ஒரு கிரகம் இருக்குது. அந்த கிரகம் இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சுக்கிரனோ அல்லது வேறு ஏதோ இருக்கார், புதன் கூட இருக்காருன்னு வச்சுங்க. ஆனால் புதன் இங்கே ஆட்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்குதுன்னு வச்சுக்கோங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் நிற்கிறார் என்றால் இப்போ இங்கே சூரியன் இங்கே இருக்கிறனால இங்கே புதன் வராதுங்க. பட் இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கெல்லாம் வேறு கிரகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறதா வச்சுக்குவோம். இந்த செவ்வாய் இந்த இடத்துல இருக்கார் அப்படின்னா இந்த செவ்வாய் இவருக்கு 12ஆம் அதிபதியாக வராரு, பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றார். அப்போது இந்த செவ்வாய் வந்து புனர்பூச நட்சத்திரம் இருந்தாலும் அந்த புனர்பூச நட்சத்திரம் லக்னாதிபதி அதிபதியாக வர்றாரு. அப்போது அந்த செவ்வாய் வந்து வேல்யூவாக டெவலப் ஆகிறதுக்கும் செவ்வாய் நல்லா வலிமையாங்கிறதுக்கும் அதே இந்த அறையை நீங்கள் வந்து கிளியர் பண்ணால் மட்டும்தான் இது வேலை செய்யும். இப்படி வக்ர கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் தொடர்பு நிலை பெறுகிறதோ அந்த தொடர்புகளை எல்லாமே வந்து ஆக்டிவேட் பண்ணி ரினியூவல் பண்ணக்கூடிய வேலை என்பது அந்த கிரகம் நிற்கக்கூடிய பாவகம் சார்ந்த உயிர்காரகத்துவத்தை நீங்கள் இயக்கணும். இயக்கும் பொழுது அது நமக்கு நல்லதொரு வெற்றி வாய்ப்பை தருங்க. இது வக்ர கிரகத்தின் முதல் குறிப்பு. நம்ம அடுத்தடுத்த குறிப்பு நிறைய பேச இருக்கிறோம். ஒரு 40-50 குறிப்புகளை நான் சொல்லிட்டு வரலான் இருக்கேன். பட் எல்லாமே ஒரே பதிவில் சொன்னாக்க மணிக்கணக்கில் பேசினாக்க உங்களுக்கு போர் அடிக்குங்கிறனால தான் ஒவ்வொரு குறிப்பும் நான் தனித்தனியாக சொல்ல இருக்கிறேங்கிறத சொல்லிக்கிறேன். இதை ஆய்வு செய்து பாருங்கள். இது எல்லாமே நம்மளுடைய அனுபவத்தில் நல்லா ஜாதகத்தில் பார்த்துட்டு கடைசியாக தான் நான் வந்து உங்களுக்கு அதனுடைய அவுட்புட்டை நான் சொல்லிகிட்ருக்கேங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கிங்க. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.